வணக்கம். நாம் இப்போ வந்து Ayakudi அரச மரத்தடி மையத்தில் இருக்கிறோம். palani சுற்றி இருக்கிற மக்களுக்கு இது ரொம்பவே பிரபலியம். என்னப்பா அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஏழை மாணவர்களுக்கு அரசு வேலைக்கான தேர்வுகள்லாம் இருக்கு இல்லைங்களா, அதுக்கு வந்து இலவச பயிற்சியாக வந்து வார வாரம் ஞாயிற்றுக்கிழமை இங்கே வந்து பயிற்சி கொடுக்குறாங்க. காலையில் பத்து மணிலேருந்து சாயந்தரம் அஞ்சு மணிக்கு இங்கே அஞ்சு மணி வரைக்கும் இந்த பயிற்சி நடக்கும். வார வாரம் ஞாயிற்றுக்கிழமை. தமிழ்நாட்டில் இருக்க பல மாவட்டங்கள்லேருந்து இங்கே வந்து இந்த பயிற்சி பள்ளியில் படிச்சுட்டு போய் வரைக்கும் பல நூறு பேர் வந்து அரசு வேலையில் சேர்ந்துருக்காங்க. நேராக palani வந்துருங்க. palaniயிலேருந்து Ayakudi பஸ் ஏறுங்க. அங்கே police station stop அப்படின்னு கேட்டிங்கன்னா அங்கேயே இறக்கி விடுவாங்க. Ayakudi போலீஸ் ஸ்டேஷனுக்கு பக்கத்திலேயே இருக்கிறது தான் இந்த அரச மரத்தடி மையம். யாராவது ஒரு ஏழை மாணவனுடைய வாழ்க்கையை இந்த வீடியோ மாற்றும் அப்படிங்கிற நம்பிக்கையோட தான் நான் வந்து இந்த போஸ்ட்டை போட்டிருக்கேன். நீங்கள் லைக்ஸ் எல்லாம் போட வேண்டாம், ஒரே ஒரு ஷேர் மட்டும் பண்ணுங்க, கண்டிப்பாக யாருக்காவது யூஸ் ஆகும்.